Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் இறைவாக்கினர் நாத்தான் வழியாக ஆண்டவர் தாவீதை கண்டித்தல் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் அம்னோன் தாமார் உறவு பற்றி சிந்திப்போம். 2 சாமுவேல் 13, 14 அதிகாரங்கள் தாவீதின் குடும்பத்தில் எழுகின்ற ஒரு புதிய நெருக்கடியை பற்றி கூறுகிறது. தாவீதின் மூத்த மகனான அம்னோன் அப்சலோமின் சகோதரியான தாமாரை கற்பழிக்கிறான். இதனால் தாவீதின் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுகிறது. தாமார் அம்னோனின் ஒன்றுவிட்ட சகோதரி. அவன் தாமார் மீது தீராத மோகம் கொண்டவனாக இருக்கிறான். தாமார் மிகவும் அழகானவள். அம்னோன் அவளுக்காக ஏங்குகிறான். அதனால் நோயுறும் நிலைக்கு வருகிறான். ஆனாலும் அம்னோன் அவளை நெருங்க முடியவில்லை. ஏனெனில் அரச குடும்பத்தில் உள்ள கன்னிப்பெண்கள் தனியாக வசிப்பது வழக்கம். அம்னோனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் யோனதாபு என்ற நண்பன் உதவ வருகிறான். அவன் தாமாரை நெருங்குவதற்கு வழி சொல்கிறான். யோனதாபும் அம்னோனின் ஒன்றுவிட்ட சகோதரன். யோனதாபு சூழ்ச்சி மிக்கவன். அம்னோனுக்கு அவன் கூறும் அறிவுரையும் சூழ்ச்சி நிறைந்ததாக உள்ளது. அவனது திட்டப்படி அம்னோன் நோயுற்றவனாக நடிக்க வேண்டும். அப்போது அரசர் அவனை பார்க்க வருவார். அரசர் அவனை பார்க்க வரும்போது அவன் அரசரிடம் தனக்கு பணிவிடை புரிவதற்காக தாமாரை அனுப்பி வைக்க கேட்க வேண்டும் என கூறுகிறான். அம்னோன் தாவீதின் மூத்த மகன். எனவே அரசர் கட்டாயம் அதற்கு உடன்படுவார். அம்னோனும் யோனதாபு கூறியபடி செயல்படுகிறான். முதலில் நோயுற்றவனாக நடிக்கிறான். அரசர் அவனை பார்க்க வருகிறார். அரசரிடம் தாமாரை தனக்கு பணிவிடை புரிவதற்காக அனுப்பி வைக்க கேட்கிறான். அம்னோன் கேட்பதில் எந்த சூழ்ச்சியும் இருப்பதாக அரசர் நினைக்கவில்லை. எனவே அதற்கு உடன்படுகிறார். அம்னோனுக்கு பணிவிடை புரிவதற்காக தாமாரை அனுப்பி வைக்கிறார். அம்னோனின் திட்டப்படி அனைத்தும் நடக்கின்றன. தாமார் அவனுடைய வீட்டிற்கு வருகிறாள். அவனுக்காக உணவு தயாரிக்கிறாள். அவள் அவனுக்கு உணவு பரிமாறுவதற்காக அவனுடைய அறைக்கு வருகிறாள். அவன் உணவு உண்பதற்கு மறுத்து தனது அறையிலிருந்து தாமாரை தவிர அனைவரையும் வெளியே போகச் சொல்கிறான். அனைவரும் வெளியே சென்றபின் தாமாரை தன்னுடன் படுத்து உடல் உறவு கொள்ள கூறுகிறான். அவள் மறுத்து அந்த தவறை செய்ய வேண்டாம் என அம்னோனிடம் கெஞ்சுகிறாள். அவன் அந்த தவறை செய்ய வேண்டாம் என்கிறாள்.
தாமார் கூறுகையில், வேண்டாம் சகோதரனே, என்னை கட்டாயப்படுத்த வேண்டாம். ஏனெனில் இஸ்ராயேலில் இவ்வாறு நடப்பதில்லை. இந்த மடமையை செய்யாதே. எனது அவமானத்தை நான் எப்படி போக்குவேன்? நீயும் இஸ்ரேலில் மதிகெட்ட ஒருவனாயிருப்பாய். தயை கூர்ந்து அரசரிடமே கேள், அவர் என்னை உனக்கு கொடுக்க மறுக்க மாட்டார் என்று அவனிடம் கெஞ்சுகிறாள். தாமார் கூறுகின்ற வார்த்தைகள் 4 சிறப்பு கூறுகளை கொண்டனவாக உள்ளன. முதலாவது, இஸ்ரேலில் இவ்வாறு நடப்பதில்லை, இந்த மடமையை செய்யாதே என்கிறாள். அதாவது கட்டாயப்படுத்தி ஒரு கன்னிப்பெண்ணை கற்பழிப்பது சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத செயல். அத்தகைய செயல் மிகுந்த தண்டனைக்குரிய குற்றமாகவே கருதப்பட்டது. எனவே இந்த குற்றத்தை செய்ய வேண்டாம் என்கிறாள். அதைத் தொடர்ந்து தாமார் கூறுகின்ற 2 கருத்துக்கள் இச்செயலால் இருவருக்கும் ஏற்படுகின்ற அவமானத்தை குறிப்பதாக உள்ளது. அம்னோன் மதிகெட்டவனாக கருதப்படுவான். தாமாருக்கு ஏற்படும் அவமானமும் மாற்ற முடியாத ஒன்றாக இருக்கும் என கூறுகிறாள். இறுதியாக தாமார் கூறுகின்ற தயை கூர்ந்து அரசரிடமே கேள், அவர் என்னை உனக்கு கொடுக்க மறுக்க மாட்டார் என்ற வார்த்தைகள் தாமார் அம்னோனை திருமணம் செய்ய சம்மதிக்கிறாள் என்பதை காட்டுகிறது. ஆனால் அது முறைப்படி நடக்க வேண்டும். அவர்களுடைய திருமணம் அரசரால் நடத்தப்பட வேண்டும். பண்டைய காலத்தில் ஒரே தந்தைக்கும் வேறு வேறு தாய்க்கும் பிறந்த சகோதர சகோதரிகள் திருமணம் செய்வது சமூகத்தால் ஏற்கக்கூடியதாகவே இருந்தது. அந்த பழக்கத்தை அடிப்படையாக வைத்தே தாமார் இந்த வார்த்தைகளை கூறுகிறாள். அம்னோன் தாமாரின் அறிவுரைகளை கேட்க தயாராக இல்லை. அவளை வலுக்கட்டாயமாக கற்பழிக்கிறான். தாமாரை அடைய வேண்டும் என்ற அம்னோனின் ஆசை தீர்ந்தவுடன் அவனது எண்ணங்கள் மாறுகின்றன. அவளை வெறுக்க ஆரம்பிக்கிறான். முதலில் எந்த அளவுக்கு அவள் மீது மோகம் கொண்டிருந்தானோ அதைவிட மேலாக இப்போது அவளை வெறுக்கிறான். அவளை தன் அறையிலிருந்து வெளியேற்றுகிறான். முதலில் அவளை தன் படுக்கை அறைக்குள் அழைத்து வருவதற்கு பல உத்திகளை கையாண்டான். அவனது ஊழியர்களை அறையிலிருந்து வெளியேற்றினான். இப்போது தாமாரை வெளியேற்றுவதற்காக ஊழியர்களை உள்ளே அழைக்கிறான். அவளோ கெஞ்சுகிறாள், வேண்டாம், என்னை அனுப்பிவிடும் கொடுமை நீ எனக்கு செய்த முன்னைய கொடுமையை விடவும் மோசமானது என்று கதறுகிறாள். ஆனால் அவன் அவளுக்கு செவி கொடுக்க விரும்பவில்லை. அவளை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுகிறான். வெளியேற்றப்பட்ட தாமார் தான் அணிந்திருந்த பல வண்ண ஆடையை கிழிக்கிறாள். கன்னிப்பெண்களாக இருக்கும் இளவரசிகள் பல வண்ண ஆடைகள் அணிவது வழக்கமாக இருந்தது. இது அவர்கள் கன்னிப்பெண்கள் என்பதற்கான அடையாளமாக இருந்தது. தாமார் இப்போது கன்னிப்பெண் இல்லை. எனவே தனது நிலையை வெளிப்படுத்துவதற்காக தாமார் தன் தலை மீது சாம்பல் தூவுகிறாள், ஆடையை கிழிக்கிறாள், தன் தலை மீது கை வைத்து அழுது கொண்டே செல்கிறாள்.
தலை மீது சாம்பல் தூவுவதும் ஆடையை கிழிப்பதும் தலை மீது கை வைத்து அழுவதும் துக்கத்தின் அடையாளங்கள். இனி அவள் கன்னிப்பெண்கள் வசிக்கும் வீட்டில் தங்க முடியாது. எனவே நேராக தனது சகோதரனான அப்சலோமின் வீட்டிற்கு செல்கிறாள். அம்னோன் செய்த தவறை பற்றி அவன் அறிகிறான். அவன் உள்ளத்தில் எழுகின்ற கோபத்தை அப்போதைக்கு அடக்குகிறான். தனது சகோதரியையும் ஆறுதல் படுத்துகிறான். இப்போது நீ அமைதியாயிரு, அவன் உன் சகோதரன், இதை மனதில் வைக்காதே என்று அவளுக்கு கூறுகிறான். தாவீது நடந்தது அனைத்தையும் அறிந்து கடுஞ்சினங்கொள்கிறார். ஆனால் அவர் அம்னோனை தண்டிக்கவில்லை, அவனுக்கு எதிராக எதையும் செய்யவில்லை. ஆனால் அப்சலோமின் உள்ளத்தில் அம்னோன் மீது வெறுப்பு வளர்ந்தது. அவன் பழிவாங்கும் நாளுக்காக காத்திருக்கிறான். தாமார் தொடர்ந்து தன் சகோதரன் அப்சலோமின் வீட்டில் வாழ்கிறாள். 2 ஆண்டுகள் கடந்து விட்டன. அம்னோன் தாமாருக்கு செய்ததை அப்சலோம் மறந்துவிடவில்லை. அவனை பழிவாங்குவதற்கு திட்டமிடுகிறான். அதற்கான ஒரு தருணத்தை தேர்ந்தெடுக்கிறான். அப்சலோம் தனது ஆடுகளுக்கு முடி கத்தரிக்க முடிவு செய்கிறான். அதை பாகால் ஆட்சோர் என்ற இடத்தில் செய்கிறான். பண்டைய காலத்தில் ஏராளமான ஆடுகளை வைத்திருப்பவர்கள் ஆடுகளுக்கு முடி கத்தரிக்கும் நிகழ்வை பெரிய விழாவாக கொண்டாடுவது வழக்கம். அப்சலோமும் அதை ஒரு பெரிய விழாவை போல் கொண்டாடுவதற்கு முடிவு செய்கிறான். அதற்காக அரசரையும் ஏனைய இளவரசர்களையும் அரசரின் பணியாளர்களையும் விருந்திற்கு அழைக்கிறான். அரசருக்கு அங்கே செல்வதில் விருப்பமில்லை. அனைவரும் செல்வது அப்சலோமுக்கு பெரிய செலவை ஏற்படுத்தலாம், அது அவனுக்கு சுமையாக அமையலாம் என நினைக்கிறார். எனவே அப்சலோமிடம், என் மகன் அப்சலோம், வேண்டாம், நாம் அனைவரும் செல்ல வேண்டாம், உனக்கு நாங்கள் சுமையாக இருக்க வேண்டாம் என்று கூறுகிறார். அப்சலோம் அவரை வற்புறுத்தி அழைக்கிறான். அரசர் செல்வதற்கு விரும்பவில்லை. ஆனால் அப்சலோமுக்கு ஆசி அளிக்கிறார். அரசர் வர விரும்பாததை அறிந்த அப்சலோம் அம்னோனை அனுப்புவதற்கு கேட்கிறார். அம்னோன் அரசரின் மூத்த மகன், அரசருக்கு அடுத்த நிலையில் இருப்பவன். எனவே அம்னோன் செல்வது அரசரே செல்வது போலத்தான். அரசருக்கு அம்னோனை அனுப்புவதில் விருப்பமில்லை போல் தெரிகிறது. அவன் உன்னோடு ஏன் செல்ல வேண்டும் என கேட்கிறார். அம்னோனுக்கு ஆபத்து வரலாம் என தாவீது நினைத்தாரா? அப்சலோமின் பழிவாங்கும் திட்டம் அவருக்கு தெரியுமா? அப்சலோம் தொடர்ந்து வற்புறுத்தியதால் அம்னோனையும் ஏனைய இளவரசர்களையும் அரசர் அப்சலோமுடன் அனுப்பி வைக்கிறார். அப்சலோம் தனது திட்டத்தை கச்சிதமாக செய்து முடிக்கிறான். தனது பணியாளர்கள் வழியாக அம்னோனை கொலை செய்கிறான். அப்சலோம் பணியாளர்களிடம் கூறுகின்ற வார்த்தைகளை வாசிக்கையில் அப்சலோமின் உள்ளத்தில் அம்னோனை பழிவாங்கும் எண்ணம் ஊறி போயிருந்தது தெரிகிறது.
அம்னோன் கொலை செய்யப்பட்டதும் அங்கே வந்திருந்த இளவரசர்கள் நடுவில் கலக்கம் ஏற்படுகிறது. அவர்கள் அனைவரும் தம் கழுதைகளில் ஏறி தப்பி ஓடுகின்றனர். அம்னோன் கொல்லப்பட்ட செய்தி அரண்மனையை வந்தடைகிறது. அம்னோன் மட்டுமல்ல, அனைத்து இளவரசர்களும் கொல்லப்பட்டார்கள் என அரசருக்கு கூறப்படுகிறது. இந்த செய்தியில் உண்மை இல்லை என்றாலும் அரசர் அதை நம்புகின்றார். அரண்மனையில் வாழும் அனைவர் நடுவிலும் துக்கம் பரவுகிறது. அரசர் தம் ஆடைகளை கிழித்து கொண்டு தரையில் படுக்கிறார். தன்னுடைய மகன்கள் அனைவரும் கொல்லப்பட்டு விட்டனர் என்ற செய்தி அவருக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுத்திருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. அரசருடன் சேர்ந்து அரண்மனை பணியாளர்களும் துக்கம் கொண்டாடுகின்றனர். அவர்களும் தங்கள் ஆடைகளை கிழித்துக் கொள்கின்றனர். அம்னோன் கொல்லப்பட்டான் என்ற செய்தியை கேட்டதால் எழுகின்ற எதிர்வினைகள் தாமார் கற்பழிக்கப்பட்ட செய்தியை கேட்டபோது இல்லை. இந்த சூழ்நிலையில் யோனதாபு தனது சகோதரியான தாமார் கற்பழிக்கப்பட்டதால் அப்சலோம் அம்னோன் மீது வன்மம் கொண்டிருந்தான். அவனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அப்சலோமிடம் இருந்தது. அதை பல நேரங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறான் என தாவீதிடம் கூறுகிறான். மேலும் அப்சலோம் அம்னோனை மட்டுமே கொன்றான், இளவரசர்கள் யாரும் கொல்லப்படவில்லை என்ற செய்தியையும் கூறுகிறான். யோனதாபு அரசரிடம் பேசிக்கொண்டிருக்கும் போதே இளவரசர்கள் வருகின்றனர். அம்னோன் மட்டுமே கொல்லப்பட்டான் என்ற செய்தி உறுதியாகிறது. தாவீது துக்கப்படுவதை தவிர வேறு எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. தாமார் கற்பழிக்கப்பட்ட போது அமைதியாக இருந்ததைப் போல இப்போதும் அமைதியாக இருக்கிறார். அம்னோனை கொன்ற அப்சலோம் தப்பி ஓடுகிறான். அரசர் அவனை தண்டிக்கலாம் என அச்சப்படுகிறான். தப்பியோடிய அப்சலோம் கெசூர் அரசன் அம்மிகூதின் மகன் தல்மாயிடம் சென்றடைந்தான் என பார்க்கிறோம். கெசூர் மன்னன் தல்மாய் அப்சலோமின் தாய் வழி பாட்டனார். அப்சலோமின் தாய் மாக்கா தல்மாயின் மகள். அப்சலோம் கெசூரில் 3 ஆண்டுகள் தங்கியிருக்கிறான். இந்த காலகட்டத்தில் தாவீது அம்னோனை மறந்து அப்சலோமுக்காக ஏங்கத் தொடங்கிவிட்டார். ஏனெனில் அம்னோனுக்கு பின் தாவீதின் மகன்களின் மூத்தவன் அப்சலோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.